எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ நரசிம்மரை கட்டி வைத்த வேடனின் கதையை பார்ப்போம். ஆதிசங்கரர்களின் சீடர்களில் ஒருவர் பத்மபாதர். இவர் ஒரு நாள் கங்கை ஆற்றின் ஒரு கரையில் நின்று கொண்டிருந்தார். மறு கரையில் ஆதிசங்கரர் நின்று கொண்டிருந்தார். பத்மபாதரை உடனடியாக வரும்படி அழைத்தார் ஆதிசங்கரர். எதை பற்றியும் யோசிக்காமல் பத்மபாதர் கரை புரண்டோடும் கங்கை நீரில் இறங்கி நடக்கத் துவங்கினார். பிறகுதான் தெரிந்தது, தாமரை மலர்கள் மீது கால் வைத்து நடந்து வந்திருக்கிறார். குருவின் மீது இவர் கொண்ட பக்தியை பார்த்து மகிழ்ந்த கங்கை தாயே தாமரை மலர்களை நீட்டி அவரை தாங்கி பிடித்துள்ளது. இதன் காரணமாகவேதான் அவருக்கு பத்மபாதர் என்ற பெயர் வந்தது. பத்மபாதர் ஸ்ரீ நரசிம்மரின் தீவிர பக்தர். நரசிம்மரை காண வேண்டும் என்று அவருக்கு பல நாட்களாக ஆசை. அந்த ஆசையே வைராகியமாக மாறியது. நரசிம்மரை நோக்கி கடும் தவம் புரிய காட்டிற்கு சென்றார். அங்கே கண்களை மூடி நரசிம்மரை காண வேண்டி தியானத்தில் ஆழ்ந்தார். அப்போது அந்த வழியாக ஒரு வேடன் வந்தான். யாரு சாமி நீ? பல நாட்களாக நான் உன்னை பார்க்கிறேன். எதற்காக இங்கே வந்து கண்ணை மூடி உட்கார்ந்து இருக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு பத்மபாதர், நான் ஸ்ரீ நரசிம்மரை காண்பதற்காக தவம் செய்கிறேன், என்னை தொந்தரவு செய்யாதே என்றார். நரசிம்மரா, அப்படின்னா என்ன சாமி என்று கேட்டான். அதற்கு பத்மபாதர் கூறினார், நரசிம்மம் என்றால் மனிதன் பாதி மிருகம் பாதி. அதை பற்றி சொன்னால் உனக்கு புரியாது என்று சொல்லிவிட்டு மீண்டும் தியானத்தில் ஆழ்ந்துவிட்டார். அந்த வேடனோ, நீ சொல்வது போல் ஒரு மிருகத்தை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. உன்னை பார்த்தால் எனக்கு பாவமாக இருக்கிறது. உனக்காக இன்று ஒரு பொழுது சாய்வதற்குள் அந்த மிருகம் எங்கிருந்தாலும் பிடித்து கட்டி இழுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த வேடன் போனான். மான், முயல் என எத்தனையோ கண்ணில் பட்டும் அவற்றை பொருட்படுத்தாமல் நரசிம்மரின் மீதே சிந்தனை இருந்தது. பசி தாகம் அனைத்தையும் மறந்துவிட்டான். காடு முழுவதும் நரசிம்மரை தேடினான். கிடைக்கவே இல்லை. அந்தி சாயும் நேரமும் வந்தது. தான் கொடுத்த வாக்குப்படி ஸ்ரீ நரசிம்மரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று மனம் வருந்தினான் வேடன். இனியும் நான் உயிர் வாழ்வதில் அர்த்தம் கிடையாது என்று நினைத்தான். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் வாழ்வதை விட சாவதே மேல் என்று நினைத்தான் அந்த வேடன். ஒரு பெரிய பாறையின் மீது ஏறி உயிரை விட தயாரானான். அவனது அறப்பணியைக் கண்டு உருகிப்போன ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்மராக வேடனுக்கு காட்சி கொடுத்தார். நரசிம்மரை பார்த்ததும் உற்சாகம் அடைந்தான் வேடன். மாட்டிக்கிட்டாயா, உன்னை விடுவேனா பார் என்று சொல்லி செடி கொடிகளை வைத்து ஸ்ரீ நரசிம்மரை கட்டி பத்மபாதர் முன்பு அழைத்து வந்தான்.
பெரிய பெரிய வேதாந்திகளுக்கும் ரிஷிகளுக்கும் கட்டுப்படாத அந்த பரம்பொருள் ஒரு வேடனின் அன்பிற்கு கட்டுப்பட்டது. பத்மபாதரிடம் இதோ நீ கேட்ட நரசிம்மம் என்று காட்டினான். பத்மபாதர் கண்களுக்கு நரசிம்மர் தெரியவே இல்லை. அந்தரத்தில் நின்ற செடி கொடிகள் மட்டுமே சுற்றி இருந்தது. இதனால் கோபம் அடைந்தார் பத்மபாதர். பைத்தியமே, அந்த நரசிம்மர் என்னுடைய அரிய தவத்திற்கு வர மறுக்கிறார். உன்னிடமா சிக்குவார்? வெறும் செடி கொடிகளை காட்டி நரசிம்மர் என்கிறாயே என்று சிரித்தார். ஆனால் தான் கட்டி கொண்டு வந்திருப்பது நரசிம்மம் என வேடன் பலமுறை சொல்லியும் பத்மபாதர் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்போது ஒரு அசரீரி கேட்டது. அப்போது அந்த குரல் சொன்னது, பத்மபாதா, வேடன் என்னை அடைந்தே தீர வேண்டும் என்று ஒரே நோக்கத்துடன் என்னை காட்டில் தேடி அலைந்தான். என்னை காண முடியாததால் உயிரை விடவும் தயாரானான். ஆனால் நீயோ அலைப்பாயும் மனதுடன் நான் வருவேனோ மாட்டேனோ என்ற சந்தேகத்துடன் தவம் செய்தாய். உன்னிடம் நம்பிக்கையே இல்லை. உன்னிடம் ஆணவமும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உனது கண்ணிற்கு நான் எப்படி தெரிவேன் என்று சொல்லி அந்த குரல் மறைந்துவிட்டது. ஒரு வேடனின் பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்மர் தனக்கு காட்சி அளிக்காமல் போனதற்கும் வேடனைப் போல் தனக்கு உறுதியான நம்பிக்கை இல்லாமல் போனதற்கும் வெக்கி தலை குனிந்தார் பத்மபாதர். அதோடு வேடனின் கால்களில் விழுந்து மன்னிப்பும் கேட்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம்பிக்கையும் முழு அர்ப்பணிப்புமே உண்மையான பக்தி என்பதை பத்மபாதர் புரிந்து கொண்டார். நாமும் இந்த கதை மூலம் புரிந்து கொண்டோம். எனவே ஸ்ரீ நரசிம்மரை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நரசிம்ஹாய வித்மஹே வஜ்ரநாகாய தீமஹி தன்னோ சிம்ஹ பிரச்சோதயாத்.